தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு மூக்குடைப்பு கொடுத்த மக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய்க்கு மூக்குடைப்பு கொடுத்த கரூர் மக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி நடிகர் விஜய் பிரச்சாரம் செய்த பொழுது 41 பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் அடைந்துள்ளனர். அவர்களுடைய வீடுகளுக்கு நடிகர் விஜய் ஆறுதல் சொல்ல செல்லவில்லை. அவர்களுடைய உடலுக்கும் அஞ்சலி செலுத்தவில்லை. கட்சிக்காரர்கள் யாரும் கூட எட்டி பார்க்கவில்லை. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் வங்கி கணக்கில் 20 லட்சம் ரூபாயை அனுப்பினார். இறந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் ரூபாய் அனுப்பினார். ஆனால் நேரில் சென்று சில நாட்கள் கழித்து ஆறுதல் சொல்வார் என்று கூறப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக பனையூரில் சென்னைக்கு வரவழைத்து 41 பேர் குடும்பங்களை சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூற உள்ளதாக தெரிவித்தனர். அதன்படி அந்த 41 பேர் குடும்பத்தினர் ஆம்னி பஸ் மற்றும் விமானம் மூலமாக சென்னைக்கு அழைத்து வரப்பட்டனர். ஆனால் அந்த 41 பேரில் உயிரிழந்த ரமேஷ் என்பவருடைய மனைவி நேற்றைய தினம் விஜய் வழங்கிய அந்த 20 லட்சம் ரூபாயை அவருடைய வங்கி கணக்கை திருப்பி அனுப்பிவிட்டார். இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு நேரில் வந்து ஆறுதல் சொல்லாத விஜய் பணம் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறி அந்த பணத்தை திருப்பி அனுப்பியுள்ளார். அவர் செய்ததில் நியாயம் உள்ளது. அவர் தன்னுடைய கணவரை இழந்துள்ளார். விஜய் தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்ற தன்னுடைய கணவரை இழந்துள்ளார். அவருடைய குடும்பம் தெருவில் நிற்கிறது. அவருடைய குடும்பத்துக்கு நேரில் வந்து ஆறுதல் சொல்லாமல் வரவழைத்து ஆறுதல் சொல்வது என்ன பழக்கம்? அவர்கள் குடும்பம் தற்பொழுது தெருவில் நிற்கிறது. 20 லட்சம் ரூபாய் அவர் உயிரோட மதிப்பு. 20 லட்ச ரூபாய் கொடுத்தா போதுமா? 20 லட்சம் ரூபாயை அவர் வங்கி கணக்கில் போட்டுள்ளனர். ஆனால் அந்த ரமேஷ் மனைவி 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பி நடிகர் விஜய்க்கு மூக்குடைப்பு கொடுத்துள்ளார். கரூரில் இறந்த அந்த 41 பேர் குடும்பத்தில் மீதி உள்ள 40 பேரும் அந்த விஜய் தங்களுக்கு வழங்கிய 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்ப உள்ளதாக கூறப்படுகிறது. இது விஜய்க்கு ஒரு சரியான மூக்குடைப்பு என்றே சொல்லலாம்.